அனுதின பரலோக மன்னா, ஜூலை இருபத்தி எட்டு. நீதி நிமித்தமாக நீங்கள் பாடுபட்டால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். ஒன்று பேதுரு மூணாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். தேவனுக்கு பிரியமாயிருக்க விரும்பி சத்தியத்தை கைக்கொண்டு நடக்கும்போது அநேகரால் வெறுக்கப்படுவோம். இதனால் மட்டுமே நாம் நீதி நிமித்தம் துன்பப்படுகிறோம் என்று எண்ண வாய்ப்புண்டு. அப்போஸ்தலன் இங்கே குறிப்பிடுவது போல சிலர் தீமையானதை செய்து துன்பப்படலாம். சிலர் மற்றவர்களின் காரியங்களை பேசி புறங்கூறி ஞானமாய் நடவாமல் தேவ புத்திமதிகளை கவனியாமல் நடந்து பாடுகளை உலகப் பிரகாரமாக அனுபவிக்கலாம். இது நீதி நிமித்தமான பாடுகள் அல்ல. நாம் தேவ சித்தத்தை அறிந்தவர்களாக மட்டுமல்ல, நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் சூழ்நிலைக்குத் தக்கதாக தெய்வீக அங்கீகரிப்புக்குரியதா என்றும் உணர்ந்து செய்ய வேண்டும். இதன் மூலம் நமக்குச் சில கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படினும் அவருடைய நடத்துதலுக்காக பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். Reprints reference two two four nine three.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற மூலம் ஜூலை இருபத்தி எட்டு தேதியிட்ட டெய்லி ஹெவன்லி மன்னா. இதுல ஒன் பேதுரு மூணு பதினாலு வசனத்தை மையமா வச்சிருக்காங்க. நீதிக்காக நீங்கள் பாடுபட்டால் நீங்கள் பாக்கியவான்கள். இது கேட்கறதுக்கு ரொம்ப நேரடியா இருந்தாலும் ம் இந்த மூலம் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது இல்லையா?
ஆமா ஆமா, ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா எல்லா துன்பமும் இந்த பாக்கியம் அப்படிங்கிற கணக்குல வராதுன்னு இந்த மூலம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. நாம படுற எல்லா கஷ்டமும் நீதிக்காக பாடுபடுவது ஆகிடாது. அப்போ எது அந்த வகை, எது இல்லைன்னு பிரிச்சு பாக்குறது தான் சொல்லப்போனா இந்த ஆழமான பார்வையின் நோக்கம்.
சரியா சொன்னீங்க. இப்போ நம்ம சத்தியத்துக்காக நிக்கிறோன்னு வைங்க, அப்போ வர்ற எதிர்ப்பு ஒண்ணு. ஆனா நம்மளோட சொந்த தப்புனால இல்ல ஞான குறைவால வர்ற கஷ்டம் வேற. இது ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு இந்த மூலம் சொல்லுது. இதுதானே முக்கிய புள்ளி. அதாவது எப்போ நாம நிஜமாவே பாக்கியவான்கள்.
ம் இந்த மூலத்தோட கருத்துப்படி நீங்க சத்தியத்துக்கு உண்மையா இருக்கீங்க, அது நேரடியாவோ இல்ல மறைமுகமாவோ இருக்கலாம். அதனால உங்களை வெறுக்கிறாங்க இல்ல துன்பப்படுத்துறாங்கன்னா அப்ப மட்டும்தான் அந்த பாக்கியம் பொருந்தும். மத்தபடி சில கஷ்டங்கள் நம்மளோட நம்மளோட செயல்களோட நேரடி விளைவா இருக்கலாம்.
அப்போ சரி, எதெல்லாம் நீதிக்காக பாடுபடுவது இல்லைன்னு இது வரையறுக்குது, கொஞ்சம் அதை பத்தி சொல்ல முடியுமா?
ஓ நிச்சயமா. அப்போஸ்தலர் பேதுருவே சொல்ற மாதிரி முதல்ல சிலர் வந்துட்டு தப்பான காரியங்கள் செய்யறதால கஷ்டப்படுறாங்க. திருடுறது, வன்முறை, இந்த மாதிரி விஷயங்கள். இது வந்து நீதிக்காக படுற கஷ்டம் இல்ல. இது குற்றத்துக்கான தண்டனை. இதுல எந்த பாக்கியமும் கிடையாது.
ஆமா, அது ரொம்ப தெளிவா புரியுது. சரி, வேற என்ன வகைகள் இருக்கு?
அடுத்தது ம், தேவையில்லாம அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்கிறதால வர்ற பிரச்சனைகள். அதாவது சில பேர் இருப்பாங்க இல்லையா, பிஸி பாடின்னு சொல்ற மாதிரி வம்பு பேசுறவங்க, அடுத்தவங்க விவகாரத்துல தலையிடுறவங்க, அவங்க சந்திக்கிற எதிர்ப்பும் நீதிக்காக படுற பாடு கிடையாது.
ஆஹா, இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. சில சமயம் நாம நல்லது நினைக்கிறோம்னு தலையிடுவோம், ஆனா அதுவே பிரச்சனையா முடியலாம். சரி, இன்னும் ஏதாவது வகை இருக்கா?
இருக்கு. மூணாவது வகை, இது இன்னும் கொஞ்சம் நுட்பமானது. அதாவது முரட்டுத்தனம் இல்ல பண்பில்லாத நடத்தை, இல்லனா கர்த்தருடைய வார்த்தை சொல்ற ஞானம், அந்த மிதமான போக்கு அதெல்லாம் இல்லாம கஷ்டப்படுறது. நல்ல நோக்கம் இருக்கலாம், ஆனா அத சொல்ற விதம், கையாள்ற முறை சரியில்லைனா அதனால வர்ற பிரச்சனைக்கு நாம தான் பொறுப்பு. சத்தியத்தை முரட்டுத்தனமா சொல்றதுனால வர்ற எதிர்ப்பு வேற.
ஓ, இது உண்மையிலேயே ஆமா சிந்திக்க வேண்டிய விஷயம். நம்ம நோக்கம் நல்லதா இருந்தாலும் அது எப்படி சொல்றோம், எப்படி செய்றோங்கிறது முக்கியம்னு சொல்றீங்க. சரி, அப்போ இந்த மாதிரி தேவையற்ற துன்பங்களை எப்படி தவிர்க்கிறது? சும்மா கஷ்டம் வரக்கூடாதுன்னு சத்தியத்தை விட்டு கொடுக்கவும் முடியாது இல்லையா?
ஆ, அது நல்ல கேள்வி. சத்தியத்தை விடக்கூடாது, ஆனா ஞானமா செயல்படணும்னு மூலம் சொல்லுது. முதல்ல நம்ம கடமை என்னன்னா இறைவனோட சித்தம் என்னன்னு வேதத்துல இருந்து கவனமா படிக்கணும். என்ன செய்யணும், எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கணும்.
சரி, இறை சித்தத்தை அறியறது முதல் படி. அதுக்கப்புறம்
ரெண்டாவதா நம்மள சுத்தி இருக்கிற சூழ்நிலை, அந்தந்த கண்டிஷன்ஸ், அதையெல்லாம் கவனமா பார்க்கணும். யார்கிட்ட பேசுறோம், என்ன சூழல்ல இருக்கோம், அதெல்லாம் யோசிக்கணும். எல்லா இடத்துலயும் எல்லா நேரத்திலயும் ஒரே மாதிரி இருக்க முடியாது இல்லையா?
ஆமா, அதாவது சூழ்நிலைக்கேத்த ஞானம் தேவைன்னு சொல்றீங்க. சரி, அப்புறம் மிதமான போக்கு பத்தி சொன்னீங்களே, அது எப்படி?
அது மூணாவது புள்ளி. முடிஞ்ச வரைக்கும் ஒரு மிதமான போக்க கடைப்பிடிக்க முயற்சி செய்யணும். இந்த மிதமான போக்குனா என்னன்னா, முதல்ல அது தேவனுக்கு ஏத்ததா இருக்கணும். ரெண்டாவதா மத்தவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் குறைஞ்ச எரிச்சலையும் எதிர்ப்பையும் கஷ்டத்தையும் கொடுக்கணும். அதாவது தேவையில்லாம சண்டை இழுக்க கூடாது. அதே நேரம் சத்தியத்துல காம்ப்ரமைஸ் பண்ணவும் கூடாது. இது ஒரு ஒரு ஃபைன் பேலன்ஸ்.
ம் இந்த சமநிலை தான் கொஞ்சம் சவாலா இருக்கும்னு தோணுது. ஏன்னா தேவனுக்கு பிரியமானதை செய்யும்போது சில சமயம் அது மத்தவங்களுக்கு பிடிக்காம போகலாமே. அதை எப்படி ஹேண்டில் பண்றது?
அதுக்குதான் நாலாவது புள்ளி. இது எல்லாத்தையும் செஞ்ச பிறகு தேவ சித்தத்தை அறிஞ்சு சூழ்நிலைய ஆராய்ஞ்சு மிதமா நடக்க முயற்சி செஞ்ச பிறகு கடைசியா முழுசா கடவுளோட ஞானத்திலையும் பராமரிப்புலையும் நம்பிக்கை வைக்கணும். நம்ம ஞானம் பத்தாம போகலாம், ஆனா நம்ம முயற்சியை செஞ்சுட்டு அதோட விளைவுகளை அவர்கிட்ட விட்டுடணும்.
அப்போ சுருக்கமா சொன்னா இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, நீதிக்காக பாடுபடுறதுல திருப்தி அடையிறதுங்கிறது எப்போனா, நாம வேணும்னே எதிர்ப்ப தேடாம ஞானமா தேவசித்தத்துக்கு கட்டுப்பட்டு சத்தியத்துக்காக நிக்கும்போது வர்ற தவிர்க்க முடியாத கஷ்டத்துல மட்டும்தான். நம்ம முட்டாள்தனம், முரட்டுத்தனம் இல்ல பாவம் இதனால வர்ற கஷ்டம் இதுல சேராது. அப்படிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. அதுதான் விஷயம். முக்கிய வழிகாட்டுதல் இதுதான். தேவசித்தத்தை அறிஞ்சுக்கோங்க, சூழ்நிலைய கவனிங்க, ஞானமா மிதமா நடந்துக்கோங்க, மீதிய கடவுள்கிட்ட விட்டுடுங்க. இதுதான் பொறுப்பான விசுவாசமான ஒரு அப்ரோச் அப்படின்னு இந்த மூலம் சொல்லுது.
இது நம்மளோட தனிப்பட்ட நடத்தைக்கும் நாம புடிச்சு வச்சிருக்கிற கொள்கைகளுக்கும் உள்ள தொடர்பை ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது. சரி, இப்போ உங்களுக்கான இறுதி சிந்தனை. நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில சந்திக்கிற எதிர்ப்புகளையோ கஷ்டங்களையோ பார்க்கும்போது, இது உண்மையிலேயே நான் நிக்கிற ஒரு சரியான நிலைப்பாட்டுக்காக வருதா, இல்ல ஒருவேளை என்னோட ஞானம் இல்லாத செயல், வார்த்தை இல்ல அணுகுமுறையால வருதா? இது எப்படி நேர்மையா பிரிச்சு பார்க்க முடியும்? இதை நீங்க ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.